தினமலர் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ எங்கிருந்து பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரூக்ஃபீல்ட்ஸ் ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற காளீஸ்வரா மில் ரோட்லேருந்து தான் பேசிகிட்டு இருக்கோம். இந்த காளீஸ்வரா மில் ரோட்லேருந்து உப்புளிபாளையம் மேம்பாலம் போகலாம். இந்த உப்புளிபாளையம் மேம்பாலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு பாதை இருக்குது. ஒன்றா பெரிய வாகனங்கள் இந்த உப்புளிபாளையம் பாலம் ஏறி அந்த ரவுண்டானா சுற்றி டவுனால் போகலாம், கூட்செட் ரோடு வழியாக உக்கடம் போகலாம். அதே போல் உப்புளிபாளையத்திலிருந்து அவினாசி சாலையும் சென்றடையலாம். அதே போல் சிறிய வாகனங்கள், சிறிய கனரக காரு, ஆட்டோ இது போன்ற சிறிய வாகனங்கள்லாம் போகிறதுக்குன்ட்டு பாலத்துக்கு கீழே ஒரு பாதையும் போய்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழலில் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, அதாவது ஒரு குறிப்பிட்ட உயரத்திற்கு ஏழு அடி உயரத்திற்கும் குறைவாக இருக்கக்கூடிய வாகனங்கள் மட்டுமே இந்த பாதையில் போக முடியும். இந்த காளீஸ்வரம் மில் ரோட்டுக்கிட்ட பக்கத்தில் இருக்கிற மற்ற பாலங்கள் எல்லா இடத்துலையுமே பார்த்துட்டிங்கன்னா அந்த எச்சரிப்பு, வாகன ஓட்டிகளை எச்சரிக்கும் விதமாக உயர்மட்ட கம்பி ஒன்று ஒரு தடுப்பு வச்சுருப்பாங்க. அதாவது ஏழு அடி உயரத்திற்கு குறைவாக இருக்கக்கூடிய வாகனங்கள் அதை பார்த்துட்டு அது கீழே போய்க்குவாங்க. ஆனால் இந்த உப்புளிபாளையம் பாலத்துக்கு கீழே போகிறதுக்கு மட்டும் பார்த்துட்டிங்கன்னா அந்த ஒரு தடுப்பு இல்லாத காரணத்தினால டெய்லியும் ஒரு பத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் இந்த ஒத்தையடி பாதை மாதிரி இருக்கிற இந்த வா இந்த சாலையில் போய் அங்கே போய் மாட்டிக்கிறாங்க. ஏன்னா அங்கே பார்த்துட்டிங்கன்னா பாலத்துக்கு கீழே வரக்கூடிய பில்லர் இருக்குது. அங்கே போகும்போது அவங்களால மேற்கொண்டு முன்னேறி செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுருது. அப்படிங்கும்போது அவங்க திரும்பியும் முன்னாடி மேற்கொண்டு முன்னாடி போகாதனால வாகனங்கள் எத்தனை வாகனங்கள் இருந்தாலுமே எல்லாருமே ரிவேர்ஸ் எடுக்க வச்சு அதுக்கப்புறம் அந்த சிக்கின வண்டி மறுபடியும் வந்து இந்த பாலத்து வழியாக போகிறதுக்கு போய் தான் ஆக வேண்டிய சூழல் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, அந்த ஒரு வாகன ஓட்டிகளை எச்சரிக்கக்கூடிய அந்த தடுப்பு வச்சுருந்தாங்கனாவே இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்திருக்கும். இதனால் கொஞ்சம் உயரமுள்ள வாகனங்கள்லாம் இந்த வழியாக போய் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுறதோடு மட்டும் இல்லாமல் விபத்துகள்லையும் சிக்கக்கூடிய சூழல் ஏற்படுது. குறிப்பாக வெளியூர்களிலிருந்து வரக்கூடிய ஆம்புலன்ஸுகள் கூட சில நேரங்களில் இதில் சிக்கிறதுனால நோயாளிகளும் உரிய நேரத்தில் போய் சிகிச்சை மேற்கொள்ள முடியாத சூழலும் ஏற்படுது.
கோவை மாநகரை பொறுத்தவரையில் ரயில்வே மேம்பாலங்கள் கட்ட முடியாத பகுதிகளில் ரயில்வே தரைப்பாலம் அல்லது கீழ்ப்பாலம் கட்டக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுகின்றன. ஏனென்றால் அதிக அளவான நேரத்தை செலவழித்து அதற்கான இடம் அதிகம் தேவைப்படும். எனவே ரயில்வே கீழ்ப்பாலங்கள் மக்களால் பெரிதும் விரும்பப்படுகின்றன. பெரும்பாலான நெருக்கடிகளை அது குறைந்த செலவில் தீர்க்கின்றது. ஆனால் நம் கோவையை பொறுத்தவரை பல இடங்களில் அந்த ரயில்வே கீழ்ப்பாலங்களின் அடிப்பகுதியில் சென்று பார்க்கும் பொழுது அந்த உள்பக்க பாலத்தின் அடிப்பகுதியில் பல ஸ்கிராச்சஸ் இருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். அதற்கு என்ன காரணம் என்றால், சில இடங்களில் அந்த கேஜ் என்று சொல்லுவோம், ரயில்வே கேஜ், வாகனங்கள் இந்த உயரத்திற்கு மேல் உள்ள வாகனங்கள் இதற்குள் செல்லக்கூடாது என்று ரயில்வே கேஜ் அமைக்கப்பட்டிருக்கும். அது பல கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்ட காலத்தில், அதற்கு பிறகு சில இடங்களில் சாலை அமைக்கப்பட்டிருக்கலாம், அந்த உயரம் கூடியிருக்கலாம், இது மாதிரி பல விஷயங்கள் வந்து அதற்கு காரணமாக அமைந்து விடுகின்றன. இதன் காரணமாக சில வாகனங்கள் உள்ளே சென்ற பின்பு பாலத்தின் அடியில் செல்லும் பொழுது மாட்டிக்கொள்கின்ற சூழ்நிலையை நாம் பத்திரிகையின் வாயிலாக அறிகின்றோம். இதற்கு முக்கியமாக தற்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த பாலத்தின் அடியில் தற்போதுள்ள உயரம் எவ்வளவு, இந்த ரயில்வே கேஜ் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்தில் உள்ள உயரம் எவ்வளவு என்பதை சரியாக அளந்து அதற்கேற்றாற் போல இந்த கேஜ் அமைக்கப்பட வேண்டும். இன்னும் சில இடங்களில் முக்கியமாக லங்கா கார்னரில் கூட, அது மிகவும் முக்கியமான பாலம், கோவையினுடைய இரு பிரிவாக பிரிக்கக்கூடிய அந்த லங்கா கார்னர் என்ற இடத்தில் ரயில்வே ஸ்டேஷனுடைய அனைத்து ரயில்களும் கடக்கக்கூடிய அந்த இடத்தில் ரயில்வே கேஜ், அந்த ஹைட் கேஜே அமைக்கப்படாமல் இருக்கிறது என்பது வந்து மிகவும் ஒரு வருத்தமான செயல். இதன் காரணமாக போக்குவரத்துக்கு இடையூறாவதுடன் பாலங்கள் பெரும் சேதமடைந்தால் அதை சரி செய்வது என்பது மிகப்பெரிய வேலையாக மாறிவிடும். எனவே இப்பொழுதாவது அவர்கள் அந்த குறிப்பிட்ட தூரத்தில் பாலத்தின் உயரம் அதற்கேற்றாற் போல அந்த ஹைட் கேஜ் என்று வாகனத்தை கட்டுப்படுத்தக்கூடிய கேஜ்களை ரயில்வே துறை தான் பெரும்பாலும் அமைக்கிறது. அதை அமைக்க வேண்டும். இன்னும் வடகோவையிலிருந்து வந்து நம் இந்த அவினாசி மேம்பாலத்தினுடைய அடியில் செல்லக்கூடிய வாகனங்களில் கேஜ் வந்து இடையில் அமைக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமாக என்ன ஆகின்றது என்றால், சில வாகனங்கள் உள்ளே, பெரிய வாகனங்கள் உள்ளே சென்ற பின்பு அவை அங்கே செல்ல முடியாத சூழ்நிலை இருக்கும்போது அதன் பின் வரக்கூடிய ஆம்புலன்ஸ் உட்பட்ட பல வாகனங்கள் அதில் சிக்கி தவிக்கின்றன. பிறகு அனைத்து வாகனங்களும் ரிவர்ஸ் எடுத்து சென்ற பிறகுதான் செல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது. இதையெல்லாம் ரயில்வே துறை தன்னுடைய கருத்தில் கொண்டு இதை பாலம் பாலத்துக்கு அடி பகுதியில் செல்லக்கூடிய நுழைவு வாயிலேயே இந்த கேஜ், ஹைட் கேஜை அமைக்க வேண்டும். அதுவும் தற்போது இருக்கக்கூடிய அளவை சரியாக எடுத்து செய்தோமானால் இந்த மாதிரி பிரச்சனைகள் எதிர்காலத்தில் வருவதற்கு வாய்ப்பில்லை. இதை மாவட்ட நிர்வாகமும் ரயில்வே துறையும் இணைந்து இப்பணியை, நெடுஞ்சாலைத்துறையும் இதற்கு பொறுப்பு இருக்கிறது. எனவே இவர்கள் அனைவரும் இணைந்து இந்த முயற்சியை செய்தால் பாலங்கள் சேதமடைவதை தவிர்க்கலாம், போக்குவரத்து சிக்கலும் தவிர்க்க முடியும்.